நான் கண்டது வான்மழையோ தேன் சொட்டும் மாங்கனியோ தவமோ.
கண் கண்டது வான்மழையோ, நான் கண்டது வான்மழையோ, தென் சொட்டும் மண்கனியோ தவமோ. நான் கண்ட பாக்கியமதை, நான் கண்ட பாக்கியமதை யார் அறிவார் உலகில் தவமோ.
நான் கண்ட பாக்கியமதை, நான் கண்ட பாக்கியமதை யார் கண்டார் பூவுலகில் தவமோ.
ஏய், பார்த்தாயா?
சூப்பர்.
மனைவி என்றால்
இப்படிதான் இருக்கணும்.
நான் கண்டது வான்மழையோ தேன் சொட்டும் மாங்கனியோ தவமோ.
அடியவன் முன்னியது வனமெடுக்கடி வர பாக்கியமோ.
பார்த்தாயா?
சூப்பர். இப்படிதான்.
அடியவன் முன்னியது வனமெடுக்கடி வர பாக்கியமோ. வடிவாமரி பொழிலோதரி, வடிவாமரி பொழிலோதரி முக்கிய தவமோ.
ஐயோ லூசு விடு, லூசு விடு, லூசு விடு, லூசு விடு, லூசு விடு.
யாரா லூசு? ஏய் லூசு யாரு?
அட பாவி, டேய் என்னடா லூசு விடுன்ற?
ஐயோ அம்மா குழம்பு போச்சுமா, நசுக்கிட்டாப்புல.
என்னடா ஆச்சு உனக்கு? குழம்பிடுச்சா? எது நசுக்கிடுச்சு?
ஒரே ஒரு பழம் வச்சிருந்தேன், வாழைப்பழம்.
என்ன பழம்? வாழைப்பழம் எங்க வச்சிருந்த?
ஐயோ போட்டிக்கு ரெண்டு பழம் எடுத்து வந்தாங்கல்ல, ஒன்று போட்டிக்காரன் சாப்பிட்டாப்புல, ஒன்று எனக்கு வேற நான் எடுத்து வச்சிருந்தேன், உள்பாக்கெட் வச்சிருந்தேன், கசிக்கிட்டாரு.
ஆமா, ஐயோ வச்சிருந்த. ஏங்க எதுக்காக அப்படி செய்றீங்க? குழந்தை பையன் பாவம்.
என்ன வச்சிருந்த?
பழம் வாழை வாழைப்பழம்
சத்தியம் பண்ணு, சத்தியமா.
அச்சு நடப்பு லூஸ்.
குணவதி, அற்புதம் மிகுந்த பெண்கள் இப்புலகில் அச்சவதி அம்மானியே
அற்புதம் மிகுந்த பெண்கள் இவ்வுலகில் பாக்கியவதி, அம்மானியே பாக்கியவதி.
Super super.
அற்புதம் மிகுந்த பெண்கள் இப்புலகில் அச்சவதி அம்மானியே பாக்கியவதி.
என்ன ஒரு மனசாட்சியில உனக்கு ஒரு கம்பெனி வாத்தியார் தான் இல்லையா?
என்னடா?
இன்னும் ஆடி மாசம் முடியல, ஆடி பொறுக்கு போகுது.
ஆ ஏ,
அம்மனியா பாக்கி வேணா மூணு லட்சம் ரூபாய் எங்க வைக்காது?
இப்ப நான் பாக்கியா கேட்டேன்.
அம்மனியா பாக்கி வை, பாக்கி வேண்டிய. ஆ ஆ ஆ ஏன் எதுக்கு?
அறிவற்றவனே, பாக்கியா கேட்டேன். ஏய், உமக்கு காது இருக்காதா? நான் என்ன உரைத்தேன் தெரியுமா?
ஆ சரி சரி.
நன்கு செவி கூர்ந்து கேட்க வேண்டும். அற்புதம் மிகுந்த பெண்கள் இப்புலகில் அச்சவதி அம்மானியே பாக்கியவதி.
ஆ, இப்ப கேளு.
இம்மாநிலத்தில் உங்களை சொல்வார் யாரும் இல்லை.
சூப்பர்.
இம்மாநிலத்தில் உன்னை இணை சொல்வோர் யாரும் இல்லை.
ஆமாமா.
இம்மாநிலத்தில் உங்களை இணை சொல்வார் யாரும் இல்லை எங்கும் மங்களம் பெருக,
எங்கும் மங்களம் பெருக.
எங்கும் மங்களம் பெருக, நீங்கள் ஆசீர்வாதம் சொல்லுங்க.
அம்மணியே பாக்கியவதி பாக்கியவதி.
குணவதி மனம் போல்
உன்னுடைய அறிவுமனைவி ஆசைமணி குணவதியை வாழ்த்தினேன்.
கண்ண குணவதி வாழ்க வாழ்க. நல்லா ஏந்திரி.
அட பாவி, யார பார்த்து வாடி போடின்னு சொல்றேன்?
அழகியா போச்சு. என்ன தாண்டா அந்த ஜென்மத்துல என்னடா வச்சுங்கிறீங்க?
என்ன
என்னடா வச்சுங்கிற அந்த ஜென்மத்துல?
என்ன என்ன
வாழ்த்துத்து யாரு வாழ் யாரு வாழ்த்தணும்? யாரு வாழ்த்தணும்?
நீ வாய்த்த நீ வாய்த்தியா?
நான் வாழ்த்த போறேன்.
என்னண்ணா
ஏய், அவளுக்கு யார் மனையாள்? உன் கணவன் யாரு?
என் என் பொண்டாட்டியா? அது என் பொண்டாட்டியா? நீ வாய்த்தியா?
அப்ப நான் வாழ்த்த போறேன். என்ன பண்றேன்? போகட்டும் கவலா. அன்று நாள் ஓட்டோட்டமாக ஓடி வந்து, ஐயா, உன் நாட்டிலிருந்து உழைத்து உழைத்து என் உடலெல்லாம் சோர்வாக இருக்கின்றது, அதனால் ஒரு நாள் அவகாசம் வேண்டும் என்று கேட்டாயே, உனக்கு ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஏழு நாள் விடுமுறை, விடுமுறை, விடுமுறை.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா. ஆ எனக்கு தெரியுங்க.
ஆமாண்டா டேய், அது மட்டும் இல்லடா, நாங்க சாமி கும்பிட போறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இதை பார்த்தா கண்ணு கேட்டுருமா?
நீ தலைச்ச பையன், உன்னை வாரி அடிச்சிருந்தா கண்ணு கட்டுடும், இங்க இருக்கவே கூடாது. ஆமா, நான் என் கணவரும் சாமி கும்பிடலான்னு இருக்கிறோம்.
ஆ அப்ப நான் கருப்பு ஏற்றி விட்றேன்.
ஏன் எங்களுக்கு தெரியாதா?
இல்லை சாமி கும்பிட்றீங்களே.
அட காரிமஞ்ச பையா, டேய், சாமி கும்பிடுற இடத்த தலைச்ச பையன் இருக்க கூடாது.
ஆ
போ முதல்ல உள்ள போயிட்டு வாடா.
ஏன் அப்புறம் வரட்டுமா? எனக்கு எத்தனை நாள்?
ஏழு நாள் விடுமுறை, விடுமுறை.
ஏழு நாளா?
அத்தா என்னங்க பார்த்தீங்களா?
ஏங்க எனக்கு சின்ன சந்தேகம். என் லீவ் விட்டு.
சந்தேகம் யாருக்குமே சின்னதா வரக்கூடாது, வரத்தே வருது பெருசா வரணும்.
ஆ என்ன சந்தேகம்னா, எனக்கு லீவ் விட்டீங்களா ஏழு நாள்?
என்ன சந்தேகம்? ஏ ஆமா, ஏ
எனக்கு ஏழு நாள் லீவா இல்லை ஒரு வாரம் லீவா?
ரெண்டும் ஒன்று தாண்டா.
ஆ
ஏழு நாளும் ஒன்று தான், ஒரு வாரமும் ஒன்று தான்.
அப்போ ஒரு வாரம் என்ன ஃபோன் பண்ண மாட்டீங்க?
ஆ
சத்தியமாக பண்ணாதீங்க, ரெஸ்ட் எடுக்கணும் நான்.
ஏன் ஆ ஆக எடுத்த ரெஸ்டெல்லாம் பத்தல புறா.
ம் அப்போ நான் வரட்டுமா? அப்போ நான் வரட்டுமா? இல்லை மனசாட்சி பண்ண வரட்டுமான்னு கேட்குறேன்.
என்னங்க தவறு எல்லாம் உங்க மேலதாங்க இருக்குது.
இல்லை, நாங்களே நாயாகவும் நூல் போட்டுங்க வர்றோம்.
தயிர் சாதமா சமைச்சு கொட்டு சொன்னேன்ல, அந்த திமிரு தான் இந்த அளவுக்கு எல்லாம்
ஆ
ஆய மாமா, நீ போட்ட தயிர் சாதம் சாப்பிட்டுதான் நான் டெய்லி வீட்டில் மயிறு மயிரா காய்ச்சி கிடக்குறேன்.
செய்யறான். உன்ன சொல்லி தவறு இல்லடா. ஆமா, பாத்துக்கலாங்க பாத்துக்கலாங்க, எவ்வளவு திமிரா பேசுறான்.
என்னடா நீ கேட்டு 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 தான் வாங்குறியா?
அப்ப லீவு.
அத்தா
ஓ என்னம்மா ஓகே.
நீ என் கணவரு இவ்வளவு திமிரு கட்டியா அதுக்கு?
இல்லை
ஏய், அதன பிரசி நாய.
ஏதாவது எங்க ஊருக்கு போறதுக்கு வழி தெரியல, எட்டனை தொலை வந்துட்டான்.
எதுக்கு?
அதான்
சொன்னா நான் ஊருக்கு போயிடுவோம்.
ஏன் எதுக்கு?
இப்போ அத்தான்னு யாரை கூட்டான்?
இல்லைங்க ஐயா, பொண்டாட்டி செல்லமா என் வீட்டில் அதை அத்தான் தான் கூப்பிடுவோம்.
ஆ
சரி என்ன கூத்து பார்க்க வந்துச்சுன்னு நினச்சேன், வேற ஒன்றும் கிடையாது.
அறிவு சுகர்ந்தா நீ.
நீ பண்ணுங்க, எதை பண்ண போறீங்க பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
ஆ நாங்கள் என்ன பண்ணுறோம்? என்ன பண்ண போறோம்? போடா போடான்னா போடா. ஆ
என்னங்க உன்னை பார்க்கும் பொழுது அடப்பாவி, ஏன்டா அப்படி?
நான் அப்ப நான் கிளம்புவா? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த வழியா போயிடுவேன்.
இல்லையா?
ஆண்டவன் ரெண்டு கை பறிச்சுக்கிட்டியா, ஒரு கை சாப்பிட்றதுக்கு, ஒரு கை மற்ற வேலைக்கு.
ஆ
அதே மாதிரி எந்த ஒரு நாடக கோட்டா போட்டாலும் ரெண்டு வழி வைப்பாங்க.
ஆ
ஒரு வழி வரணும், ஒரு வழி போகணும். வர வழி இது, போற வழி இது. இந்த வழியில போகக்கூடாது. நான் இப்படியே போயிடுறேன்.
ஆ அதை செய், அந்த வழியே போ போ போ.
பத்துமா பார்த்து பண்ணுங்க.
என்னதுடா?
ஏதோ பண்றீங்களா, பார்த்து பண்ணுங்க.
ஏய் போடா உள்ள தெரியும் மூதேவி. அத்தான் என்னங்க உன்னை பார்க்கும் பொழுது என் மனமெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
அத்தான் ஆ ஆ ஆ பூமாலையில் ஓர் மல்லிகை இவன் நான் தான் தேன் என்பது உந்தன் வீடு தேடி வந்தது இன்பம் வேண்டுமா என்பது, இன்பம் வேண்டுமா என்பது.
ஆ
சிந்தும் தேனும் இந்த ஏட்டின் ஓரம், சிந்தும் தேனும் இந்த ஏட்டின் ஓரம், என் தேனாயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
அத்தா கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தே விழுந்தாய் மடியில்.
விருந்தோ கொடுத்தாய் விருந்தாளித்தாய். பூமாலையில் ஓர் மல்லிகை இது நான் தான் தேனின்றது. உந்தன் வீடு தேடி வந்தது மீண்டும் பாய்ந்தது.
மஞ்சம் மலர்களை சூட்டிய கோலம்.
ஆ.